ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ போட்டேன். அது எல்லாம் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் நான் நிறைய பேசினேன். அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆச்சுன்னா என் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதனால தான் வந்து நான் ஆக்சுவலி நீங்கள் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் நிறைய பேசிகிட்டே இருக்கீங்க. Sabari பண்ணது, இது பண்ணும்போது அத்தின் வாட்டி மிதிச்சது, அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம் பண்ணது, இல்லைன்னா பாரு வந்து Sandra ட்ரிகர் பண்ணது, கமருதீன் எல்லாமே நீங்கள் போடுற எல்லா கமெண்ட்ஸுமே இன்ஃபேக்ட் நான் நிறைய அதில் பேசினேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. நான் வந்து பேசி முடிச்சப்போ நான் பாட்டுக்கு லூஸ் மாதிரி கத்திட்டே இருந்திருக்கேன். ஸோ இது மாதிரி எங்களுக்கு ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து அது ரெக்கார்ட் பண்ணும்போது சம்டைம்ஸ் அந்த மிஸ்டேக்ஸ் ஆகும். அப்போ நாங்கள் பாட்டுக்கு பேசிட்டே இருப்போம், ரெக்கார்ட் ஆகுதா இல்லைன்னு சம்டைம்ஸ் தெரியாமல் அப்புறம் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு பார்த்தா சம் அப்படியே பாதி டெலீட் ஆயிருக்கும், இல்லை சம்டைம்ஸ் ஃபுல்லாகவே ரெக்கார்ட் ஆயிருக்காதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி பேசிடலாம் அப்படின்னு நான் ப்ரொமோ பார்த்தப்போ நானுமே வந்து பாரு சைடில் மிஸ்டேக் இருக்குமோ, ஏன்னா பாரு கொஞ்சம் அக்ரெசிவாக நடந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நானும் பேசியிருப்பேன். அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். சாரின்றதை விடவும் எனக்கு வந்து பாரு தப்பே பண்ணலையா அப்படின்னு கேட்டால் பாரு ஒரு ப்ரெஷரைஸ்டு மூடுக்கு போயிட்டாங்க. அவங்க ஒரு ட்ராமாவில் அவங்களுக்குமே அந்த ட்ராமா இருக்குது. இதை பற்றிலாம் நான் டீட்டெயிலாக போன வீடியோவில் ஃபுல்லாக பேசினேன். அந்த எமோஷன் மொத்தமே டெலீட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ என்னென்னா அந்த கேமை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ட்ராமா இருக்கும். அந்த கமருதீன் சொன்ன மாதிரி தான், அவன் சொல்லிட்டான், மற்றவங்க சொல்லலை. இல்லை எல்லாருக்குமே அது உள்ளுக்கு இருக்கும் அப்படின்னும் போது அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணது பாருதான்னு சொல்லும்போது அவளுமே ப்ரெஷரைஸ் ஆகியிருக்கா, அவளுக்குமே ஒரு ட்ராமா இருக்குது. ஸோ அவ அவ அவளுக்கான அந்த விஷயம், அந்த ட்ராமா அப்படிங்கிற விஷயம் தான் இன்றைக்கி வந்து Sandra கீழே விழுந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து தள்ளி விட்ட தள்ளி விட்டேன்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு பண்ணும்போது நேற்று யாருமே கேட்கலையே, அது கேம்னா இதுவும் கேம் தான், அது சரினா இதுவும் சரி தான், நான் ப்ரெஷரைஸ் கத்துறா. இது ப்ரொமோவில் வரல, இன்ஃபேக்ட் லைவ்ல வந்துச்சான்னு சாரி ஒன் ஹவரில் வந்துச்சான்னு தெரில, நான் லைவ் தான் பார்த்தேன். லைவ்ல அவள் கத்தும் போது ஸோ அது பார்க்கும்போது தான் வந்து அவள் வந்து தெரியாமலாம் இதை பண்ணலை, அவள் கேமுக்கான இன்டென்ஷனில் தான் அதை பண்ணியிருக்கா. ஆனால் அந்த கேமே வந்து அது தள்ளி விடுறது தான் அப்படின்னும் போது, தள்ளி விடுறதுன்னு சொல்கிறத விடவும் அந்த டாஸ்க் ரூல்ஸ் இருக்குன்னா தள்ளி விடக்கூடாதுன்னு இல்லை, அதே சமயத்தில் கால் கீழே வச்சுட்டாலே அவுட்டுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மலையாள பிக் பாஸில் இதை விடவும் அக்ரெசிவான விஷயங்கள்லாம் நடக்கும். இல்லைனா வந்து ஃபோர்ஸ் பண்ணி தள்ளி விடுறது, இல்லைன்னா அந்த காரில் விட்டு எப்படி இறங்குவாங்க கீழே. ஒன்று ஒரு சில இடத்துலலாம் ஒரு சிலர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பேட் ஸ்மெல்லோ இல்லை உட்கார முடியாமல் ஏதோ ஒரு புகை ஸ்மோக்கிலாம் பிரியங்கா சீசன்லலாம் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு வேன்குள்ளே வச்சிருப்பாங்க, ரொம்ப ஓவர் ஸ்மோக்கியாக இருக்கும், அதனால் அந்த அடிக்கலாம் வந்துருவாங்கன்னும் போது இது இந்த சீசனில் அப்போல்லாம் எதுவும் வைக்காம வெறும் ட்ரிகரிங்காக வாயில் பேசி பேசி தான் ஒருத்தங்களை அவுட் பண்ணணும். இல்லைனா வந்துட்டு அவங்களா வந்துட்டு அந்த டாலரன்ஸ் லெவல் கம்மியாக வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை ரொம்ப நேரம் உட்கார முடியாமல் அந்த ஆக்குபைட் ஸ்பேஸ்க்குள்ளே காரில் உட்காரதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் மொத்த பேரும் நிறைய ஃபஸ்ட் டைம் உட்காந்தும்போது பார்த்தீங்கன்னா விக்ரம்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கீங்க போல விக்ரம் அப்படின்னு பிக் பாஸ்லாம் கேள்வி கேட்டிருப்பாருன்னு சொல்லும்போது விக்ரம் ஒரு ஆள் வெளில வந்தோடனே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கேம் இப்படியே எல்லாரும் பிள்ளையார் மாதிரி அசையாமல் உட்காந்துருந்தா எப்படி, ஏதோ ஒன்று யாரோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது தான் வார்த்தைகள் ரொம்ப ஜாஸ்தியாக போய் மீறும் போது தான் இந்த இடத்துல வந்து வக்ரனும் வந்து சும்மா இல்லாமல் என்னடா நீங்கள் இங்கே வந்துட்டு லவ் கேம் ஆடுறீங்களாடா ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணியிருப்பா கமருதீனையும் பாருவையும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அது அதை வச்சு தான் அவங்க சர்வை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி Sandra சொல்லவும் அந்த இடத்துல தான் காமர்னு இவங்க சொல்லவும் அவனுக்கு அது ட்ரிகர் ஆகிடுவோம். அப்போ வந்துட்டு நீங்கள் எங்கே பார்த்தீங்க காமர்னு அப்படி இப்படின்னு அவன் வந்து வார்த்தைகள் அவன் வந்து ஏற்கனவே கொஞ்ச நாளே ட்ரிகர் ஆயிடுவான். ப்ளஸ் வந்து அவனுக்கு வெளில இமேஜ் முக்கியம் இமேஜ் முக்கியம்னும் போது அந்த வார்த்தை அவனை ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டோம். அதை தெரிஞ்சுக்கிட்ட Sandra வந்து பொறுக்கி பாரு அப்படின்னும் போது அப்போ அவன் கூட சேர்ந்து இவன் அந்த லவ் கண்டென்ட் கொடுக்கும்போது இவளையுமே அந்த வார்த்தை சொல்லவுமே அப்போ வந்துட்டு ஸ்கேம்ட்ரா அப்படின்றது இவங்க சொல்லியிருப்பாங்க. அதை பற்றிலாம் நான் டீட்டெயிலாக பேசியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் ஜாஸ்தி போகும்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்றைக்கி அந்த நாய் கொலைச்சப்போ என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையுமே இப்போது அந்த ஒன் ஹவரில் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து கிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி Sandra கிட்ட பர்சனலாக வந்துட்டு பாரு சொல்லியிருக்காங்க. கிஸ் தானப்பா பண்ணியிருக்காங்க அந்த வீட்டில் சும்மாவே கிஸ். அப்போ எஃப்ஜே பண்ணதுக்கு பேரெல்லாம் என்ன, இப்போ துஷாரை வந்து இல்லை அரோரா பண்ணதுக்கு பேரெல்லாம் என்ன, பாத்ரூம் அவனை கழுத்தில் கிஸ் பண்ணி அவனுக்கு வந்து அந்த அந்த இது மாதிரி அவனை வந்து டெம்ப்ட் பண்ணி ஒரு மாதிரி பாத்ரூம் கூப்பிட்டு போய் அந்த பையன் எஸ்கேப் ஆகிட்டு உனக்கு செல்ஃப் கண்ட்ரோலே இல்லைன்னுலாம் அவன் சொல்லியிருப்பான் அரோராவை. அதெல்லாம் எதுவுமே நீங்கள் காட்டாதப்போ இந்த விஷயங்கள் அவங்களும் ஆமாம் நாங்கள் லவ் பண்ணுறோம் கிஸ் பண்ணோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல அது Sandra கிட்ட ஒரு தங்கச்சியாக இவங்க வந்து சொல்லியிருக்காங்க பாரு. அப்போது அப்போல்லாம் கம்முன்னு கேட்டுக்கிட்ட Sandra வந்து இப்போ எல்லாரும் முன்னாடி இந்த டாஸ்க்கு நடுவில் அதை எடுத்துகிட்டு வந்து பேசவும், நான் நான் ஒரு அக்காவை நினச்சி நான் சொன்னதை நீ எப்படி பர்சனல்னு எடுத்து பர்சனலாக சொன்னது எப்படி நீ வந்து அந்த ஒரு ப்ரைவசியான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து இப்படி சொன்ன அப்படின்னு அது ரொம்பவே அவங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த பொறுக்கி பாரு அப்படிலாம் சொல்லும்போது ரொம்பவே அவங்களுக்கு ஹர்ட் ஆன விஷயங்களும் அப்போது ஒரு இடத்துல அவங்களோட ப்ரெஷர் ஜாஸ்தியாகி இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்த பாருவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள்லாம் எவ்வளோ பண்ணாலும் நான் பொறுமையாகவே இருக்கணுமா, எனக்கும் கோவம் வரும்ல, எனக்கும் எமோஷன்ஸ் இருக்குல்ல, நான் தப்பு தப்புன்னு சொல்கிறேன், நீங்கள் தப்பே பண்ணலையா, அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது தான் Sandra வந்து நான் Sandra ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், Sandra பாருவுக்கு சப்போர்ட்லாம் பண்ணலை, Sandra பாருவை வச்சு கேம் ஆடுறாங்கன்னு நான் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே சொல்லியிருப்பேன். பட் ஆனால் அது ஓப்பனாக தெரியலன்னும் போது இன்றைக்கி அது அப்பட்டமாக தெரிஞ்சுது. பாரு வந்து ஏன்னா பாருக்கான எமோஷனல் சப்போர்ட் ஆப்வியஸாக ஒரு டூ வீக்ஸ் Sandra கொடுத்துருக்காங்க இல்லை, அந்த அட்லீஸ்ட் அந்த டூ டேஸ் அந்த அன்வான்ட் டச் விஷயங்களை கொடுத்துருக்காங்கன்னும் போது அதனால தான் கமருதீன் Sandra தப்புன்னு ஃப்ராடுலாம் சொல்கிறப்ப கூட அவள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காடா, அதுக்காக நீ போய் அவகிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னும் சரி ஓகே அந்த நியூ இயர் அன்னைக்கு பேசியிருப்பாங்க, இப்போ என்ன அவங்கள பேச வைக்கணும் சாரி கேட்கணுமான்னு சாரி கேட்டுவான். ஆனால் உன் சாரி எனக்கு வேணாம்னு சொன்னால் நானா கேட்கல, பாரு கேட்க சொன்னதுனால கேட்டேன் அப்படின்றதே அவன் சொல்லுவான்னு சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல Sandra கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண தான் பாரு ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல பாரு பர்சனலாக சொன்னா, ஏன்னா தங்கச்சி மாதிரி நான் சொல்கிறேன் தங்கச்சி மாதிரி நான் சொல்கிறேன்னு Sandra சொன்னாலுமே ஒரு தங்கச்சி உங்ககிட்ட பர்சனலாக அவங்களுக்கான ஃபீலிங்ஸ் அவங்களுக்கான எமோஷன்ஸோ இல்லை அவங்க என்ன கோத்ரூ பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அதை நீங்கள் அப்பட்டமாக எடுத்து வந்து கேமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அங்கே கோவம் தான் வரும்னா பாரு எப்பயுமே சொல்வேன், என்னோட எமோஷனல் கூட விளையாடுறவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அந்த கோவம் எனக்கு வரும், இல்லைனா அதுலேருந்து நான் வெளில வரதுக்கு எனக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது.